வாஸ்து அப்படின்றது சொந்த வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்தானா, இல்ல வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களும் வாஸ்து பார்க்கணுமா?
பேசிக் வாஸ்துல என்ன சொல்கிறாங்க, பஞ்சபூதங்கள்னு சொல்கிறாங்க. கிரக அடிப்படையில் சொல்கிறவங்க கிரகத்தை வச்சு சொல்கிறாங்க. இந்தந்த கிரகங்கள் இந்தந்த திசையில் இருக்குது, இந்த திசை இருக்கட்டும், எந்த எல்லாமே ஒரு நல்ல விஷயந்தான். யாரோட சப்ஜெக்டும் யாரும் குறை சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரமும் கிடையாது, அந்த மாதிரி சொல்லவும் கூடாது. நல்ல இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டு மாறுறது தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனை கொடுத்துருங்க. அப்போ வந்து அவங்க அடுத்தது அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, அப்போ அடுத்தது நாங்கள் ஒரு ரெண்ட்டுக்கு விட்டோம் அப்படின்னா அவங்களே இந்த வாஸ்து பாதிக்குமா பாதிக்காதா இருக்கோம். இப்போ எங்களால் ஆணித்தரமாக நான் பேசுகிறேன் அப்படின்னா நான் இன்னைக்கு ரிசல்ட் கொடுக்குறேன், அதனால தைரியமாக தெளிவாக சொல்கிறேன்.
சொல்ல முடியும்.
பரி
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் Saravana Devi மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், வாஸ்து ரீதியா நீங்க தமிழ்நாடு மட்டும் இல்லாம வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போய் வாஸ்து பாக்குறீங்க. நிறைய நபர்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய வீடுகளுக்கு வாஸ்து பார்த்திருப்பீங்க.
ஆமாங்கம்மா,
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல மேம், இப்போ வாஸ்து அப்படின்றது சொந்த வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்தானா, இல்ல வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களும் வாஸ்து பார்க்கணுமா?
எல்லாருமே பார்க்கணுங்கம்மா. வீடு வாஸ்து அப்படிங்கிறது இது வந்து பேசிக் வாஸ்துல என்ன சொல்கிறாங்க, பஞ்சபூதங்கள்னு சொல்கிறாங்க. கிரக அடிப்படையில் சொல்கிறவங்க கிரகத்தை வச்சு சொல்கிறாங்க. இந்தந்த கிரகங்கள் இந்தந்த திசையில் இருக்குது, இந்த திசை பாதிக்கப்பட்டால் இந்த கிரகம் உங்களுக்கு நெகட்டிவாக உங்களோட ஜாதகத்தில் இருக்கும், அதனால நீங்களுக்கு உங்களுக்கு இந்த கஷ்டம் நடக்குதுன்னு சொன்ன வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும், எந்த எல்லாமே ஒரு நல்ல விஷயந்தான். யாரோட சப்ஜெக்டும் யாரும் குறை சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரமும் கிடையாது, அந்த மாதிரி சொல்லவும் கூடாது. நல்லவங்க அதை சொல்ல மாட்டாங்க. அதனால நான் சொல்லக்கூடிய வாஸ்து வந்து சயின்டிஃபிக். பதினாறு திசைகள், பதினாறு செல்வங்கள், பதினாறு லக்ஷ்மிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதில் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக, அதாவது திருப்பதி கௌரு ரெட்டியோட பேஸ் தான் என்னோட வாஸ்து. அதில் பயிற்சி எடுத்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் பயணித்து அதில் வந்து நிறைய ரிசர்ச் எடுத்த என்னோட குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்டு தான் இப்போ நான் இந்த வாஸ்து நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேங்கம்மா. வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குது, எதை இடிக்கணும், எதை உடைக்கணும் எல்லாமே எழுதி கொடுத்துருவோம். ஆனால் எல்லாருமே வாஸ்து இடித்து உடைச்சி சரி பண்ண தயங்குவாங்க. அதனால தான் வாஸ்து பார்க்கவே பயப்படுவாங்க. அப்போ அந்த இடத்துல தான் நான் வந்து வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டை ஒரு ரூமை, ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ரூமை உங்களுக்கு செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் உட்டில் பண்ணி அங்கே நீங்கள் தூங்கும் பொழுது உங்களோட எனர்ஜி சேஞ்சஸ், உங்களோட வைப்ரேஷன்ஸ் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும்னு சொல்லி சொல்லிட்டு வராங்கம்மா. இதை இம்ப்ளிமெண்ட்டும் எல்லா இடங்களுக்கும் பயன்படுத்தி பண்ணி கொடுக்குறேன். இதில் குறிப்பாக நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் புதுசாக வீடு வாங்கியிருப்பாங்க. இன்றைக்கெலாம் சென்னையிலனா கோடிக்கணக்கில் இன்றைக்கி போட்டு வாங்குறாங்க. காற்று தான் சொந்தம்.
மேலே ஒரு வீடு, கீழே ஒரு வீடு, நடுவில் இருக்கவங்க அந்த காற்று தான், வெற்றிடம் தான் சொந்தம், எதுவும் மற்றது சொந்தம்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு போன பிறகு நிறைய இஷ்யூஸ் வருது. இப்போ நான் பார்த்தது, இப்போ ஒரு வீட்டு வாங்கியிருக்காங்க, ஒரு வாங்கி அவங்க பேரண்ட்ஸ் இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு, அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. அவர் வந்து ஆக்சுவலாக யூஎஸில் இருக்கார். இருக்கும் பொழுது இந்த அப்பா அம்மா இங்கே குடியிருக்கிற வீட்டில் நிறைய வாஸ்து தவறுகள், குறிப்பாக தென்கிழக்கும் பாதிக்கப்பட்டிருக்கு, வடகிழக்கு க்ளோஸ்டாக அது மூடின அமைப்பில் இருக்குது, வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் இல்லை, தென்கிழக்கு எக்ஸ்டென்ஷன் வளர்ந்துருக்கு, அது போலவே வடமேற்கு அப்படிங்கிறதும் அங்கே வந்து பாதிப்பில் இருக்குது, டவுனாக இருக்குது. அது நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவர் வந்து கரெக்ஷனும் பண்ண மா பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து அது வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு வீடு கட்டின வீட்டை இடிக்கிறதுக்கோ கட்டின வீட்டில் எந்த கரெக்ஷன் பண்ணுறதுக்கோ நம்ம வந்து அங்கே வந்து அனுமதி கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் வாங்கின வீட்டை இப்போ விற்கவும் முடியாது. ஆனால் வந்து பிரச்சனை ஹெல்த் வைஸ் இங்கே பெரியவங்களுக்கும் ஹெல்த், அவங்க பேரண்ட்ஸுக்கும் ஹெல்த் வைஸ் பிரச்சனை. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு யூஎஸில் நல்ல வேலையில் இருந்தவருக்கு அவருக்கு வேலை போயிடுச்சு. ஏன்னா பெற்றோர் எங்கே இருக்குது, நம்ம வீட்டு நம்ம குடியிருக்கிற வீட்டு வாஸ்து பலமாக இருந்தால் கூட நம்மளோட தாய் தந்தையர் எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டோட வாஸ்து நமக்கு வேலை பார்க்குது. இதுதான் எங்களோட ஆய்வு. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து அந்த வீட்டில் வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே, ஏன்னா வடக்கு கிழக்கு ஓப் வடக்கும் ஓப்பனாக இருக்கணும், கிழக்கும் ஓப்பனாக இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே சிங்கிள் ரூம் கான்செப்ட்லேயாவது நம்மளால் ரிசல்ட் எடுக்க முடியும். இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டு மாறுறது தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனை கொடுத்துருங்க. அப்போ வந்து அவங்க அடுத்தது அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, அப்போ அடுத்தது நாங்கள் ஒரு ரெண்ட்டுக்கு விட்டோம் அப்படின்னா அவங்களே இந்த வாஸ்து பாதிக்குமா பாதிக்காதா? பாதிக்காது, நிச்சயமாக பாதிக்காது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பாதித்தவங்களா இருப்பாங்க. அல்ற அல்லது அவங்க கூட ஒரு கணவனை இழந்த மனைவியோ மனைவியை இழந்த கணவனோ ஒரு அப்பாவோ அம்மாவோ இல்லாத ஒருத்தர் கூட இருந்தாருன்னா இந்த வாஸ்து அவங்கள பாதிக்கிறது இல்லை. இரண்டாவது, அவங்க ஆல்ரெடி பாதித்தவங்களாவோ அல்லது ஒரு ஹேண்டிகேப்டாவோ யாராவது இருந்தாலோ அல்லது இந்த மனநலத்தில் ஏதாவது பிரச்சனை உள்ளவங்க அவங்க வீட்டில் இருந்தாலோ அந்த வாடகைக்கு வர்றவங்கள இது பாதிக்கிறது இல்லை. இது நிறைய இடத்துல சயின்டிஃபிக்காக பார்த்தாச்சு. அதெல்லாம் புரியாத புதிர். இந்த இயற்கை வந்து நிறைய சூட்சமங்கள் உள்ளடக்கியது. அந்த தேவையில்லாத விஷயங்களை ஏன் எதற்குன்னு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போய் தோண்டி எடுக்கும்போது தான் பல வாஸ்து நிபுணர்களை இது பலியாக்கிடுது. தேவையில்ல, நல்லா இல்லையா, குருநாதர்கள் சொல்கிறாங்களா, இது மாதிரி இருக்கக்கூடாது, இது மாதிரி இருந்தால் தவிர்த்துருன்னா விட்டுறணும். அதை போய் நான் ரொம்ப பெரிய நான் ரிசர்ச் பண்ணுறேன்னு போகிறவங்க போகும்போது தான் அந்த இடத்துல வாஸ்து நிபுணர்கள் பலியாயிடுறாங்க. தேவையே இல்லை, இது மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், இல்லையா மாற்றிக்குங்க. மாற்றி வர்றவங்கள பாதிக்குமா? பாதிக்காது, சூப்பராக இருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளுக்கு வர்றவங்க, வாடகைக்கு வர்றவங்க வந்து அவங்க வந்து சூப்பராக அடுத்தது நல்ல வீடுகள் வாங்கிக்கிட்டு போகிற அமைப்புக்கு போயிடுறாங்க. இது வந்து வாடகை வீட்டுக்கும் வாஸ்து உண்டு, ஆனால் அங்கே உள்ள நபர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
இதுதான் வந்து நான் வந்து ரவிரமணா சாரோட ஸ்டூடெண்ட்டு கூட அவர் சொல்லக்கூடியது தான்.
ம்.
வாஸ்து எல்லாருக்கும் பொது கிடையாது, அந்த வீட்டில் யார் இருக்காங்கங்கிறது தான் முக்கியம். ஒரு வீடு பெண் அமைப்பில் பெண்ணுக்கு உண்டான வீடாக இருந்துச்சுன்னா அங்கே பெண்கள் நிறையா இருக்காங்கன்னு வச்சுங்க, ஒன்றும் பண்ணாத அவங்கள. அது ஆணுக்கு உண்டான பெண் வீடாக இருந்து அங்கே பெண்கள் இருக்கும்போது தான் பாதிப்பு வருது. அந்த வீடு வா வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அங்கே யாரெல்லாம் இருக்காங்க, அங்கே உள்ள வாஸ்து குறைகளை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஆண் ஒரு ஆண் நாய் வளர்த்தணுமா, ஒரு பெண் நாய் வளர்த்தணுமா, இல்லை ஒரு ஆண் செடியை வீட்டில் வளர்த்தணுமா, அல்லது ஒரு பெண் செடியை வளர்த்தணுமா, இது மாதிரி கான்செப்டெல்லாம் அவரோடது.
ம்.
அதையும் நிறைய இடத்துல நான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன், பயன்படுத்துகிறேன். எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுக்கும் அதுவும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் வாடகை வீட்டிற்கும் வாஸ்து உண்டு. வாஸ்து தவறான வீட்டுக்கு இவங்க போயிட்டாங்க, ஆல்ரெடி போயிட்டாங்க, ஒரு ஸ்கூல் பக்கத்தில் ஒரு வீடு வந்துருச்சு, வேறு வாயில் வழியே கிடையாது, ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு நான் அங்கே தான் இருக்கணும், ஆனால் என்னை வாஸ்து பாதிக்கக்கூடாது அப்படின்னா அந்த வீட்டில் யார் யார் இருக்காங்க, அங்கே என்னென்ன இன்டீரியர் உள்ள வீட்டுக்குள்ளே என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும், அதில் வுட்டில் என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணலாம், அது தேவையில்லை. நம்ம போகும்போது வேணும்னா ஹவுஸ் ஓனருக்கு வந்து நம்ம பிரித்து கொடுத்துட்டு போயிடலாம். அங்கே ஒரு என்ன பெட்டு வளர்த்தலாம், இப்போ வடமேற்கு பாதிச்சா என்ன பெட்டு வளர்த்தணும், வடகிழக்கு பாதிச்சிருந்தா இப்போ என்ன பெட்டு வளர்த்தணும், அந்த வீடு ஆண் வீடா பெண் வீடா, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெட்டு வளர்த்துறதுலையும் அந்த இந்த திசை பாதிக்கப்பட்டால் இந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற இந்த சில விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்போது இந்த இந்த பாதிப்புகள்லேருந்து நம்ம வந்து கடந்து போயிடலாம்.
ம்.
தப்பிக்க முடியாது, கடந்து போயிடலாம் அமைதியாக.
ம்.
டக்குன்னு க அந்த ஒரு பெரிய மேஜரான எந்த பாதிப்பையும் நமக்கு கொடுக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு டூ வீலர் கூட எப்படி நிறுத்தணும்னு இருக்கு.
ஓ! வீட்ல நிறுத்தக்கூடிய டூ வீலர் கூட.
வீட்டில் நிறுத்துக்கல two wheeler four whee four wheeler கூட அந்த வீட்டோட திசை எப்படி பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு அந்த திசைக்கு தகுந்த மாதிரி இதை நிறுத்தணும்,
தினப்படி நிறுத்தக்கூடியது.
தினப்படி நிறுத்தணும்.
ஓ!
அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணுற வரைக்கும் அங்கே பாதுகாப்பு, சேஃப்டி, உயிரிழப்பு இருக்கக்கூடாது, ஆக்சிடென்ட் இருக்கக்கூடாது, திடீர்னு ஒரு சடன் டெத் இருக்கக்கூடாது, ஒரு ஹார்ட் அட்டாக் அங்கே வரக்கூடாது, ஒரு கேன்சர் அங்கே வரக்கூடாது. வாஸ்து ஆனால் கேன்சரை உருவாக்குற பகுதி அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு, கேன்சர் கன்ஃபார்ம். ஆனால் அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு உடனே வீடு மாற முடியாது, வீட்டை இடிக்க முடியாது. அப்போ அங்கே என்ன பண்ணலாம், அங்கே வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் இருப்பியல் படி அதுவும் முடியல, அங்கே வந்து என்ன பெட்டு வளர்த்தலாம், அங்கே என்ன வழிபாடுகள் பண்ணலாம், அங்கே என்ன அசைவம் அந்த வீட்டில் சமைக்கலாமா சமைக்கக்கூடாதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி தரும்போது அழகாக இந்த வாஸ்து பாதிப்புலேருந்து நிறைவாக நிம்மதியாக வெளியில் வந்துடுறாங்க, நிம்மதியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆனால் அந்த வாஸ்து அந்த வாடகை வீடாக இருந்தால் அந்த வீட்டை மாற்றித்தான் ஆகணும் குறிப்பிட்டு. ஏன்னா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு குழந்தையோட படிப்புக்காக அங்கே இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போயிருக்கவங்கள நம்ம போய் நீங்கள் இன்றைக்கி உடனே நான் ஒரு ஃபீஸை வாங்கிட்டு போய் ஜாலியாக சொல்லிட்டு வந்துடலாம்.
ஆமா.
ஆனால் அவங்களுக்கு ரெமெடி என்ன, அவங்களுக்கு என்ன சொல்யூஷன், இடிக்கிறது உடைக்கிறது தான் சொல்யூஷன், கரெக்ட், ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ அட் ப்ரெசன்ட் அவங்க ஆல்ரெடி ரொம்ப பாதிப்பில் போயிட்டுருக்காங்க, ஒரு ஐசியூவில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆக்சிஜன், ஒரு வென்டிலேட்டர் கொடுத்து அவங்கள வெளியில் பாதுகாப்பு பண்ணணும். அதுதான் இருப்பியல், சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். கிளைண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ அற்புதமாக பயப்படாமல் வாஸ்து வந்து செயல்படுத்தி சக்ஸஸ் ஆகுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா. எல்லா இடம், வாடகை வீடு, சொந்த வீடு, இதெல்லாம் இங்கே கான்செப்டே கிடையாது. அதாவது இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இந்த பூமாதேவியோட ஆற்றல் மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவம் ப்ளஸ் வந்து இந்த கிரகங்களோட ஆதிக்கம், இந்த பதினாறு திசைகள், பதினாறு செல்வங்கள், கிராவிட்டி சப்ஜெக்ட், உண்மை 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 இடிச்சு தான் சரி பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு தற்சமயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வாஸ்து சரவணாதேவி இருப்பியலோட பாதுகாப்பு இருக்குது.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், உடனே நம்மளால இடிக்க முடியாது, உடைக்க முடியாது.
நிச்சயமா. ஏன்னா நிறைய யூடியூப்ல பார்க்குறாங்க, உங்கள் வீட்டில் வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும் வீடுன்னா, அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய வீடுகள் சதுரம் செவ்வகமாக இருக்காது, ஒரு மூளை கட்டாக இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்போ தென்மேற்கு கட்டானா நீங்கள் இந்த மாதிரி ஆயிடுவீங்க, உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சிருவார், அவமானங்கள் வரும், உங்களுக்கு வழக்குகள் வரும், ஸ்பைனல் கார்டு இஷ்யூ வரும், கிட்னி ஃபெயிலியர் வரும்னு பார்த்துட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்போ தான் அந்த இடத்துல வந்து நம்ம சொல்யூஷன் கொடுத்து அவங்களுக்கு அந்த பாதுகாப்பை கொடுத்து அவங்களுக்கு பயம் இல்லைன்னா உட்லேயே வீட்டுக்குள்ளே வந்து வீட்டை வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
அதெல்லாம் ஃபாலோ அப்பும் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை எனக்கு தெரியப்படுத்தணும், கே சந்தேகம் வந்தால் அது கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும்
கண்டிப்பா மேம். ஏன்னா ரிசல்ட் அப்படின்றது தான் நமக்கு முக்கியம்.
ரிசல்ட்.
நம்ம இவ்ளோ செஞ்சாலும்
எத்தனை பேருக்கு வாஸ்து பார்த்தோம் அப்படிங்கிறத விட நிறைய வாஸ்து நிபுணர்கள் பல, இப்போ இருக்கவங்கள சொல்லலை, பழைய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக டயலாக்லாம் பண்ணுவாங்க. நான் அவ்வளோ பேர்த்துக்கு பார்த்தேன், இவ்வளோ பேர்த்துக்கு பார்த்தேன், நான் தான் வாஸ்துவோட ஆரிஜின் அப்படிம்பாங்க. ஆனால் நீ எத்தனை பேர்த்துக்கு ரிசல்ட் கொடுக்குற? நேரடியாக நின்று பேசணுன்னா முடியாது. கொடுக்கல, இத்தனை வருடங்கள் கொடுக்கல, இப்போ கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்களால் ஆணித்தரமாக நான் பேசுகிறேன் அப்படின்னா நான் இன்னைக்கு ரிசல்ட் கொடுக்குறேன். அதனால தைரியமாக தெளிவாக சொல்கிறேன்.
சொல்ல முடியும்.
பரி வாஸ்துக்கு பரிகாரம் கிடையாது, உங்களோட ஜாதகத்துக்கு பரிகாரம் பண்ணுவேன் சொல்லுவேன். இது யாரும் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா என் கிளைண்ட் வந்து வாஸ்துல ஜெயிச்சா என்ன, ஜாதகத்தில் ஜெய் என் கிளைண்ட் வந்து என்கிட்ட ஒரு பிரச்சனைக்காக வர்றாங்கன்னா அவங்கள நூறு சதவீதம் வெற்றியை பண்ணி கொடுப்பேன். அந்த வெற்றிக்கு வாஸ்துல தான் ஃபஸ்ட்டு கரெக்ஷனு. வாஸ்து முடியலன்னா அதுக்கு அடுத்தது ஜாதகம். ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்கா, அதுக்கு இந்த இந்த விஷயத்தை பண்ணுங்க. இப்போ ரீசண்டாக நேற்று முந்தானத்துக்கு ஒரு சாரி நேற்றுக்கு பார்த்த ஒரு வீட்டில் வந்து அவங்களுக்கு ரெமெடி அப்படிங்கிறது வாஸ்துல வாய்ப்பே கிடையாதுன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. அவ்வளோ பாழடைஞ்ச வீடு, அவங்களால வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்காங்க. இருந்த நிலையிலிருந்தே வாஸ்து வாழ் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. இப்போதைக்கு கொஞ்சம் வெளியில் வாங்க, ஒரு பக்கத்துலேயே ஒரு ரெண்டு ரூம் இருக்க மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணுறான். அது வரைக்கும் இப்போ ஸ்கூல் ஓப்பனிங் டைமு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போங்க. ரெண்டு கவ ரெண்டு வாட்டர் டாக்டர் பியூர், அது வந்து hot water, cold water, normal water, மூணு வாட்டரும் வரணும். அந்த மாதிரி வாட்டர் ஃபில்டரை ரெண்டு இடம் ஸ்கூலுங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். ஒன்று, நீங்கள் வந்து தென்பொன் பரப்பி சொர்ண சொர்ணாம்பிகை சமேத சொர்ணபுரீஸ்வரரை பிடிச்சிக்குங்க. அவர்கிட்ட போய் உங்கள் உன் விண்ணப்பத்தை வச்சுருங்க, நீங்கள் தான் எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லுங்க. ஆயிரமா சாரி மூவாயிரத்து ஐநூறுக்கு மேற் வருடங்களுக்கு மேற்பட்ட பழமையான கோவில். காகபுஜண்ட மகரிஷி வைத்து வழிபட்ட லிங்கமும் சோழ மன்னர் ஒரு லிங்கம் வச்சுருக்காரு. உணவு தொழில் சம்மந்தப்பட்ட ப தொழிலில் இருக்கவங்களும் அந்த வழிபாட்டை அவரோட வழிபாட்டை எடுக்கலாம். சேர மன்னன் வைத்த லிங்கம் இருக்குது. அது வந்து மருத்துவத்துறையில் யாரெல்லாம் சக்ஸஸ் ஆகணும், நீட் எக்ஸாமில் யாரெல்லாம் ரிசல்ட் கிடைக்கணும், யாருக்கெல்லாம் நல்ல டாக்டர் வந்து நல்லா முடித்து நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறவங்களாம் சேரன் நிறுவிய அந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். அது போலவே பாண்டிய மன்னன் all time any time all success கொடுக்கக்கூடியது பாண்டிய மன்னன் வழிபட்ட லிங்கம் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காகபுஜண்டர் பகலாதேவி உடனுரை காகபுஜண்ட மகரிஷியோட ஜீவசமாதி அற்புதமாக அப்படியே எக்ஸலண்ட்டாக அப்படியே அங்கே போய் பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது சக்ஸஸ். அது எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி ஒரு ஆலயத்தை பார்க்க முடியாது. அதெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒவ்வொன்றா தேடி தேடி கொடுக்குற மக்களுக்கு ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக கொடுக்குறாங்க. கூடுதலாக சில முன்னோர்கள் சாபத்துக்காக, பித்ரு தோஷத்துக்காக சில பரிகாரங்கள் அது போய் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறோம், நல்லா இருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித்தரதுனால நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் உண்டுங்க.
நிச்சயமா மேம். என்ன ரிசல்ட் எடுக்க தான் மக்களும் தேடிட்டு இருக்காங்க, தவிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
நிச்சயமா
அந்த விதத்துல உங்ககிட்ட வரும்போது ஒரு நல்ல விதத்துல அவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுது, ஏற்றங்கள் ஏற்படுதுன்னா ஒரு நல்ல விஷயம். நல்ல அற்புதமா வாஸ்துவை பத்தி சிறப்பா சொன்னீங்க மேம்.
நிச்சயமா.
நன்றி.
நன்றிங்கம்மா.